Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்கும் சரி, அதே மாதிரி பாரதி கிட்டேயும் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து தர்மலிங்கம் தான் வந்து தமிழை அழைச்சிட்டு போன விஷயம் எல்லா ரகசியங்களும் உடஞ்சிருச்சு. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து என்ன பண்ணுறது, இப்போதைக்கு வந்து ஆதி வேற செம்ம கோவத்தில் இருப்பான், அழகருக்கு விஷயம் தெரிஞ்சிச்சேன்னா நம்ம மாட்டிப்போம், இப்போ முழுசாக வந்து பாரதியை வந்து நம்ம நம்ப வைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ ஃபோனில் வந்து பேசிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணுறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் பாரதி அந்த வழியாக நடந்துகிட்டு இருக்கப்ப, என்னப்பா ரொம்ப ஒரே யோசனையாகவே இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, அம்மா இது நாள் வரைக்கும் சாரதா அம்மா பண்ணது வந்து சந்தேகத்தோடு தான் இருந்தேன், இப்போ என்னால் உறுதியாகவே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க புரியலையேப்பா அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாருமா, அந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதில் வந்து கரெக்டாக சாரதாம்மா தான் வந்து அந்த ஆளுக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, அது ஃபோட்டோ கூட இங்கே கிடச்சிருக்கு பாரு, நிச்சயமாக அவங்க தான் பேசி எல்லாமே பணம் கொடுத்துருக்காங்க பாரு, பணம் கூட கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடுறாங்க. இப்போ ஃபோட்டோவை பார்த்தோன்னே செம கோவத்தில் இருக்காங்க பாரதி. அப்போ வந்து என்னம்மா எனக்கு இப்போ நம்புறியா, அதுக்கு தான் சொன்னேன், இங்கே பாரு அவங்களுக்கு வந்து தமிழுக்கு வந்து க அவங்க சொத்து மொத்தத்தையும் எழுதி வைக்கிறதுல அவங்களுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, அதனால் எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தியா, எனக்கு என்னமோ அவங்க வந்து உங்களை விட்டு ஆதியை விட்டு பிரிஞ்சு போனதாக சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்க, இங்கே தான் பக்கத்தில் ஊருக்குள்ளே எங்கேயாவது சத்தம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்க முக்கியமான கரெக்டாக பிரச்சனை வர நேரத்தில் பாரு, அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் நீ தான் காரணம்னு உன் மேலே திருப்பி விட்டுருவாங்க, எதுக்கும் கொஞ்சம் வந்து உஷாராயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்படி மட்டும் இருந்தால் இந்த பாரதியோட கோவத்தை வந்து அவங்க முழுசாக பார்த்ததில்ல, இல்லை யாருக்கு வேணும் அவங்க சொத்தெல்லாம், நான் என்ன முடிவெடுப்பேன்னு அவங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கம் செம கோவத்தோடு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அழகர் வந்து கரெக்டாக வந்து சங்கரை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்து போயிருக்காங்க. அப்போ பார்த்தா வந்து சங்கர் வந்து அந்த அழகர் வீட்டுக்கு வந்த தர்மலிங்க ஆளுங்க ரெண்டு பேரையும் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க, கண்டுபிடிச்சி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மரியாதையாக உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அழகர் வந்துடுறாங்க. டேய் என்ன தைரியத்திலடா என் வீட்டுக்கு வந்து உங்களை நம்பி வந்து சாப்பாடுக்காக வந்து செய்ய சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன காரியம்டா பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப வந்து பலார் பலார்னு செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். உடனே வந்து இங்கே பாரு சங்கர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க, இங்கே பாரு அவசரப்படக்கூடாது, எதுவாக இருந்தாலும் பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம் அழகர், இவங்க ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இவங்க வெறும் அம்பு தான், எய்தவன் யாருங்கிற விஷயத்த வந்து இந்த சு மொத்த சூழ்ச்சிக்கு காரணமானவன் யாருங்கிறத முதல்ல அவன்கிட்ட கேளு, அவனை தான் நம்ம வந்து இனிமேல் வந்து நம்ம விஷயத்தில் தலையிடாத அளவுக்கு ஒரு அதிரடியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக உண்மையை சொல்லு, யார் காரணம் அப்படிங்கிறப்ப, எங்களுக்கு காசு கொடுத்து எல்லா விஷயங்களும் செய்ய சொன்னது தர்மலிங்கம் தான், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, அவர் வந்து உங்களுக்கு தான் வந்து குறி வைக்க சொன்னார். நாங்கள் இருட்டாக இருந்ததுனால கரண்ட்டை அவர் தான் அணைச்சாரா, அந்த சமயத்தில் ஏதோ ஒரு தெரியாமல் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து த அழகர் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கவலையோடு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்து அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அழகரு, நம்மளை சுற்றினவங்க வந்து ஏமாற்றணும், இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் செய்கிறவங்க வந்து நம்ம கூட இருக்கிறது வந்து சரிப்பட்டு வராது, அவனை தூக்கி வந்து உள்ளே தூக்கி வெய்யி, அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக நீ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. உடனே அழகர் வந்து கோவத்தோடு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா இங்கே இங்கே வந்து பாரதியை குழப்பி விட்டாச்சு. இப்போ வந்து அழகர் வந்து உண்மை தெரிஞ்சாலும் எப்படி தெரிஞ்சுட்டு தான் வருவான். அப்படி வர்றப்ப நம்ம பொண்ணு நம்ம பக்கம் ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து மேற்கொண்டு வந்து பொய் மேலே பொய்யா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருமா, எனக்கு என்னமோ இந்த சங்கர் பையன் வந்து அழகர் மாப்பிள்ளை மனசை வந்து கலைச்சி விட்ருவான்னு நினைக்கிறேன். அந்த ஆளுங்களும் என் பேரை சொல்லிட்டாங்கன்னா நான் தான் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடுமேம்மா, என்னம்மா செய்கிறது அப்படிங்கிறப்ப, அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீயே தப்பு செஞ்சது நீ தான்னு சொன்னாலும் நான் வந்து நம்பவே மாட்டேன் அப்படிங்கிறப்ப, நீ ஒருத்தி வந்து எனக்கு மகளாக கிடச்சதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து தலையை தடவி கொடுத்துக்கிட்டே வந்து தர்மலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ நான் சொல்கிறத கேட்குற வரைக்கும் என்னை யாராலையும் அசைக்கவே முடியாது, வீடு எதுவாக இருந்தாலும் இந்த அழகர் வந்து சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் நினைக்கிறாங்க. நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசி முடிச்சுட்டு பார்த்தா பாரதி கரெக்டாக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்து ஆதி வந்து கரெக்டாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிற சமயத்தில் கேட்குறாங்க பாரதி, இங்கே பாருங்கள் நான் உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தர்மலிங்கம் ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்குறப்ப, தெரியுமே, அப்போ உண்மை மரியாதையாக மறைக்காமல் எ என்கிட்ட சொல்லுங்கள், அவன் என்ன சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியும். இங்கே பாரு, அந்த விஷயத்தை வந்து என் அம்மா தப்பு பண்ணலைங்கிறதும் எனக்கு தெரியும், என்ன ஆதாரத்தோடு வந்து அவர் காட்டுறாருங்கிறனால வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்களா? இங்கே பாரு, ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறேன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும்னு பல ட்ரிப்பு சொல்லிட்டேன். ஆனால் நம்ம தமிழுக்காக நான் வந்து எவ்வளோ கோவப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தும் நீ அமைதியாக வந்து என்னைய வந்து என் அம்மா மேலே பழிய போகிறது சரியில்லை பாரதி. அப்புறம் எல்லா விஷயம் தெரிஞ்சு மன்னிப்பு கேட்குறேன் மன்னிப்பு கேட்குறேன்னு வந்து பேசுனா அப்புறம் நான் வேறு மாதிரி உன்கிட்ட வந்து முடிவு எடுக்கிற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறப்ப, அப்போ என்ன தான் நடந்துச்சு என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படிங்கிறப்ப, அப்படி ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அழகர் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துருவான், உன் ஃப்ரெண்டோட வாழ்க்கை வீணாக போயிடும், பரவாயில்லையா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த தர்மலிங்கம் தான். நீ ஒரு நாள் வரைக்கும் இவ்வளோ தூரம் பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக இருந்ததுக்கு காரணமே அழகரும் ஆண்டாலும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இந்த விஷயம் மட்டும் அழகருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் என்ன முடிவு எடுப்பான்னு தெரியும் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே வந்து உன் ஃப்ரெண்டோட வாழ்க்கையை வந்து வீணடிக்க சொல்கிறியா? எனக்கு எப்போ எந்த சூழ்நிலையில் வந்து தர்மலிங்கத்தை வந்து பதிலடி கொடுக்கணும்னு தெரியும், முதல்ல என் அம்மா வரட்டும் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு செகண்ட் வந்து என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு தான் நான் யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு பார்த்தேன் அப்படின்னு ஒரே தலையில் கையை வச்சுட்டு அப்படியே உட்காடுறாங்க பாரதி. அது செம பரபரப்பாக முடிச்சிருந்தாங்க.